போற போக்கை பார்த்தால் அடுத்த இருபத்தைந்து வருடம், அதாவது நேட்டோ நூறு வருட விழாவை கொண்டாடுவதற்கு இருக்குமோ தெரியாது என்று, என்ன அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்று முதலே இதுகள் போட்டிருந்தார்கள். இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை இவர்கள் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணமாக ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் முகமாக உலக நாடுகளுக்கு ஒரு அழைப்பு விடுவதற்காகத்தான் இதனை மேற்கொண்டிருந்தார்கள். ஒரு இயலாமை உள்ள முதியவரை அந்த அரச தலைவருக்கு நிறுத்த வேண்டிய ஒரு வங்குரோத்து நிலையில் அமெரிக்கா இருப்பதும் அதனை மாற்றீடு செய்ய முடியாமல் தவிப்பதும் வந்து அந்த மேற்குலகத்தின் அரசியல் இது வந்து ஆட்டம் கண்டுவிட்டது. அமெரிக்கா மேற்குலக நாடுகள் இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை தங்கள் நாடுகளில் வளர்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யா இதுவரை காலமும் ஒருபோதும் இந்தியாவுக்கு எதிரானவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இவை ரெண்டும் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றீடாக வந்து பிரிக்ஸ் தான் ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வரும் என்று சொல்லியும், பிரிக்ஸ் இந்த உலகத்தில் இருக்கிற ஏனைய நாடுகின்ற ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் கனவிலும் நினைக்காதேங்கோ ரஷ்யாவை வெற்றி பெறலாம், கனவிலும் நடக்காத காரியம். அதுதான் அவர் கூறுகிறார், கனவிலும் நடக்காத காரியம். எனவே இப்ப இருக்கிற போரை நிறுத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் அழிவை சந்திப்போம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். போர் ஆரம்பித்ததற்கு ஒரு முக்கிய காரணம் யுக்ரைன் நேட்டோ படை அணியில் இணையக்கூடாது என்பது ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்பட்டது. நேட்டோவுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பூர்த்தியாகி இருக்கின்ற நேரத்தில் அமெரிக்காவில் நேட்டோ நாடுகள் கூடியிருந்தார்கள். அங்கே யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் சென்றிருந்தார். ஜோ பைடன் அவர்கள் அவரிடம் ஒளிவாங்கி ஒப்படைக்கும் பொழுது பூட்டின் அவர்கள் என்று பெயரை மாறி கூறிவிட்டார் என்ற செய்தியை பரபரப்பாக பேசப்பட்டதையும் நானும் இங்கே அவதானித்து வேடிக்கையாகத்தான் இருந்தது. அதை ஒரு பக்கத்தில் விட்டு நேட்டோவினுடைய இந்த நாடுகள் இணைந்து கூடியது ஒரு வெற்றிகரமான ஒரு கூட்டமாக நீங்கள் பார்த்தீர்களா?
அவர்கள் வந்து இதை கூடியது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நேட்டோவின். ஆனால் இந்த கூட்டத்துக்கு முதலே நியூயார்க் டைம் ஒன்றை போட்டிருந்தது, ஒரு ஆர்டிக்கிள் ஒன்றை போட்டிருந்தது. போற போக்கை பார்த்தால் அடுத்த இருபத்தைந்து வருடம், அதாவது நேட்டோ நூறு வருட விழாவை கொண்டாடுவதற்கு இருக்குமோ தெரியாது என்று, என்ன அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்று முதலே இதுகள் போட்டிருந்தார்கள். ஆனால் இதை வாஷிங்டனில் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் எல்லாவரையும் கூப்பிட்டு அதில் வந்து ஒரு ரஷ்யாவை தனிமைப்படுத்துவதற்கான ஒரு தனிமைப்படுத்துவதற்கும் இந்த போரை மேலும் உக்கிரமாக்குவதற்குமான ஒரு நடவடிக்கை. ஆனாலும் அவர்கள் உக்ரைனை அதில் இணைக்க விரும்பவில்லை. இந்த எழுபத்தைந்தாவது கூட உக்ரைனுக்கான அழைப்பை, அதாவது நேட்டோவில் இணையும்படி அவர்கள் கூறவில்லை. இப்ப பின்லாந்தை சேர்த்திருக்கிறார்கள், ஸ்வீடனை சேர்த்திருக்கிறார்கள், ஆனால் உக்ரைனை அவர்கள் சேர்ப்பதற்கு விரும்பவில்லை என்பது தெளி தெளிவானது ஒன்று. ஏனென்றால் அவர்கள் தாங்கள் போருக்கு போக விருப்பமில்லை என்பதுதான் அதனால். ஆனால் இந்த மாநாட்டில வந்து பெருமளவான ஆயுதங்களை இப்போது கொடுப்பதற்கு, அதாவது உக்ரைனுக்கு மேலதிகமாக ஒரு டசனுக்கு மேற்பட்ட பேட்ரியாட், நம்சாரக ஓ ஐஎஸ்டிஎஸ் டி வகை வான் எதிர்ப்பு ஏவுகணைகளை பெருமளவில் கொடுப்பதற்கு, இப்ப உதாரணமாக ரொமேனியாவிலிருந்தும் நோர்வேயில இருந்தும் ஸ்வீடன்ல இருந்தும் பெல்ஜியத்திலிருந்தும் அமெரிக்கா எல்லோரும் கொடுப்பதற்கும் பெருமளவான ஆயுதங்களை கொடுப்பதற்கும் அவ்வாறான ஒரு ஒரு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்களே தவிர உக்ரைனை சேர்ப்பதற்காக இல்லை. ஆஹ் அது மட்டுமல்லாது ஜெர்மனியில் வந்து நீண்ட தூர ஏவுகணைகளை, குறுந்தூர நீண்ட தூர இடைத்தூர நீண்ட தூர ஏவுகணைகளை நிறுத்த, டொமஹாக் ஏவுகணைகளை நிறுத்துவதற்கான ஆஹ் அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஒரு போர் பிரகடனமாகத்தான் இந்த எழுபத்தைந்தாவது நேட்டோவின் ஒன்று கூடலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் பேசியவர்களில் பலர், உதாரணமாக பார்க்க போனால் ஸ்பெயின் பிரதமர் பேசும்போது காசா தொடர்பிலும் உக்ரைன் தொடர்பிலும் மேற்குலகம் வந்து இரட்டை போக்கை காட்டுகிறது என்று வெளிப்படையாக பேசியிருந்தார். ஹங்கேரியின் அதிபர் ஒன்றை பேசியிருந்தார். தற்காப்பு டிஃபென்சிவ் அலையன்ஸ் என்று சொன்ன அலையன்ஸ் வந்து இப்போது ஒஃபென்சிவாக இருக்கிற இவர்கள் தாக்குதல் அணியாக மாறிக்கொண்டு வந்ததுதான் இந்த எழுபத்தைந்து வருடத்துல நாங்கள் கண்டது என்று அவர் அதை கூறியிருக்கிறார். இவ்வாறு பல்தரப்பட்ட இழுபறிகளுடன் இந்த நேட்டோவின் மாநாட்டின் அறிக்கை வந்து புதன்கிழமை வெளியிடப்பட்டிருந்தது. உடனடியாக மிக விரைவாக உக்ரைனுக்கு வந்து எஃப் பதினாறு ரக விமானங்களை கொடுப்பதற்கு முதலில் வந்து டென்மார்க்கும் நெதர்லாண்டும் வந்து விமானங்களை கொடுப்பதற்கு இப்போது தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அங்கு கூட்டம் இடம்பெற்ற சமயம் வந்து ரஷ்யாவும் பெருமெடுப்பிலான தாக்குதல்களை உக்ரைனின் தலைநகர் மீது மேற்கொண்டிருந்தது. அதில் இவர்களின் ஆயுத களஞ்சியங்கள், ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் அளிக்கப்பட்டதாக கூறினாலும் இவர்கள் சிறுவர் வைத்தியசாலை மீது குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார்.
அவர்கள் அதை மட்டும் விடவில்லை, நேட்டோவின் அறிக்கையில் வந்து சீனா வந்து ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை கொடுப்பதாகவும், சீனா வந்து அந்த அவர்களின் ரூல் பேஸ் ஓர்டரை மதிக்கவில்லை என்றும் கூறியதை சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் வந்து கடுமையாக சாடி இருக்கிறார். வெளிவிவகார அமைச்சர் வாங் யி வந்து கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், நேட்டோ வந்து ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் தலையிடுகிறது என்று சொல்லியும், ஒரு பேஸ்லெஸ் அக்யூசேஷன், அதாவது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தம் மீது சுமத்தி சீனாவை ஓரங்கட்டுற நடவடிக்கைகளை நேட்டோ தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில்தான் இந்த இந்த நேட்டோவின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு ஒரு இதுல ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்கு முக்கிய காரணமாக ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் முகமாக உலக நாடுகளுக்கு ஒரு அழைப்பு விடுவதற்காகத்தான் இதனை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே சமயம் வந்து இந்திய பிரதமர் அதே நாள் அங்க ரஷ்யாவில போய் இறங்கியது வந்து இந்த எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி விட்டது என்று நான் சொல்லவில்லை, வாஷிங்டன் போஸ்ட் போட்டிருக்கின்றது தன் தலையங்கமாக.
ரஷ்யாவை தனிமைப்படுத்த வேண்டும் என்று இது இரண்டாவது முயற்சி. இன்னும் ஒரு முயற்சி சில மாதங்களுக்கு முன்னதாக சுவிட்சர்லாந்தில் எண்பது நாடுகள் கூடி அவர்கள் ஒரு திட்டத்தை போட்டார்கள். ஆனால் அது பலன் அளிக்கவில்லை என்று கூறுகின்ற நேரத்தில் இது இரண்டாவது கட்ட முயற்சியாகத்தான் அது பார்க்கப்படுகிறது என்று கூற கூறுகின்ற இந்த நேரத்தில் நாங்கள் ரஷ்யா தொடர்பாக தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னதாக இந்த எழுபத்தி ஐந்தாவது இந்த கூட்டத்தில், அமெரிக்காவில் நடந்த இந்த கூட்டத்தில் அமெரிக்காவின் உப அதிபர் கமலா ஹாரிஸை ஜோ பைடன் அவர்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது அல்லது அவரை அவர் தொடர்பாக கூறும் பொழுது கமலா ஹாரிஸுக்கு பதிலாக டொனால்ட் ட்ரம்ப் என்று கூறுவதையும், இனி ஜெலன்ஸ்கிக்கு பதிலாக பூட்டின் என்று சொல்லி கூறியதும் உலக மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகின்றன என்றால் அவரிடம் அந்த அவருடைய வயது முதிர்மை, அவரால் இனி ஆட்சியில் இருக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்ற என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர் தான் எந்த காரணத்திலும் அந்த அடுத்த தேர்தலில் போட்டியிடுவேன் என்று திட்டவட்டமாக இருக்கின்றார். இது தொடர்பாக சுருக்கமாக.
ஓ உண்மைதான். என்னென்று சொன்னால் இந்த மேற்குலகத்தின் அரசியல் எல்லாம் இப்போது ஒரு கேலிக்கிடமாக வந்துவிட்டது. அதை இதைத்தான் ஒரு ஆய்வாளர் தெளிவாக கூறியிருக்கிறார். ஒரு இயலாமை உள்ள முதியவரை அந்த அரச தலைவருக்கு நிறுத்த வேண்டிய ஒரு வங்குரோத்து நிலையில் அமெரிக்கா இருப்பதும் அதனை மாற்றீடு செய்ய முடியாமல் தவிப்பதும் வந்து அந்த மேற்குலகத்தின் அரசியல் இது வந்து ஆட்டம் கண்டு விட்டது என்றுதான் அவர்கள் கூறுவார். ஒரு ஒரு எஃபிஷியன்சி இல்லாத ஆள். இது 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 நீங்கள் சொன்னது ஒரு உதாரணம். எங்க பார்த்தாலும் இதே குளறுபடிதான். அவர் திடீரென்று ஒரு இன்னொரு கூட்டத்துல திடீரென்று சீன அதிபர் இருக்கும் போது திடீரென்று ஒழும்பி போய் அவரை பின்னால் நின்று கதைத்து அவரே அதை அதிர்ந்து போய்விட்டார். இவர் திடீர் திடீரென்று வந்தது. அப்படி அவர் எங்க போகிறார், ஏது செய்கிறார் என்று என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்றை நீங்கள் யோசியுங்கள், இப்படியானவர் ஒருத்தர் நாட்டை ஆள முடியாது. அப்ப நாட்டை யாருமோ தான் இயக்குகிறார்.
அதான்.
அப்ப இது என்று தெளிவாக தெரிகிறது என்னென்றால், இந்த ரிப்பப்ளிக்கன் என்றதும் டெமோக்ராட்டிக் என்றதும் ஒரு மக்களை ஜனநாயகமாக நாங்கள் இருக்கிறோம் என்றதை காட்டுறதுக்காக மட்டும்.
ம்.
இதை பின்னாலே யாரோ பாருங்கள், இரண்டாம் தரமும் இவ்வளவும் நடந்த பிற்பாடு அவரைத்தான் கொண்டு வர போகிறார்கள் என்னும் போது ஒன்று அவர்கள் பயப்படுகிறார்களாம் என்னென்று சொன்னால், அவரை கடைசி நேரத்தில் மாற்றினால் தாங்கள் தோற்று விடுவோமோ. நீங்கள் தோக்குறது தோக்காது வேறு விஷயம், உங்கள் நாடு. ஆனால் அவர்களுக்கு அப்படி அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு உள்ளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இவர் ஒரு சும்மா ஒரு பொம்மை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், முதலில் ஒரு மீட்டிங்ல, அதாவது ஊடகவியலாளர் சந்திப்புல அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட அந்த துண்டை கொண்டு வந்து ஊடகவியலாளர் காட்டிவிட்டார். அதுல எழுதியிருக்க, நீங்கள் போனவுடன் இருக்க வேண்டும், இருந்தவுடன் வணக்கம் சொல்ல வேண்டும், இப்படி கேள்வி கேட்பார்கள், அதுக்கு இன்ன பதிலை சொல்ல வேண்டும், எல்லாம் அதுல புரோகிராமா எழுதி இருக்கிறது என்னும் போது இந்த ஜனநாயகம் என்பது ஒரு கேலிக்கூத்தான ஜனநாயகமாக தான் இருக்கிறது அவர்கள் இந்த ஜனநாயகம்.
ஒழுங்குமுறையில் அவர்கள் செயல்படுத்துவார்கள், அது உண்மைதான். ஆனால் ஒன்று, வயது வந்த அரசியல்வாதிகளுக்கு ஏன் சிந்திக்க தெரியாமல் இருக்கின்ற, இப்ப அனுபவித்து விட்டோம். இப்போ ஒரு அறுபது எழுபது வயது என்றாலும் குறைந்தபட்சம் சொல்லலாம், பரவாயில்ல, ஆசை இருக்கின்ற. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரும் பொழுது கொஞ்சம் வாழ்க்கையில சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு போகலாம் என்று இல்லை, அந்த ஆசை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் கூட இலங்கை தீவில் தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதி ஒருத்தரும் அப்படித்தான் ஆசையில் படுக்கையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து வருடங்களாக இருந்தார். என்ன பரிதாபகரமான நிலை. சரி, என்னவோ அதை ஒரு பக்கத்தில் நாங்கள் வைத்துவிட்டு இங்கே இப்ப யுக்ரைன் ரஷ்யா தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் கூறினீர்கள், இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது தடவை தன்னுடைய பதவி ஏற்ற பின்பு முதல் பயணமாக ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். இவருடைய ரஷ்ய பயணத்தை மேற்குலகங்கள் மிகவும் அவதானமாக என்ன நடக்கின்றது என்றதை உன்னிப்பாக கவனித்திருக்கிறார்கள் என்ற ஊடகங்கள் செய்திகளை கூறுகின்றது. ஏனென்றால் இப்ப நீங்க கூறிய இந்த விடயத்தில் இப்ப உலகத்தில் ஒரு பெரிய ஒரு போர் நடந்து கொண்டிருக்கின்றது இல்லையா, யுக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீனியம். இவர் அமெரிக்காவுடைய ஒரு நண்பரா இல்லையா என்று நோட்டம் பார்ப்பதற்கு கூட அங்கே சில நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறப்படுகின்றது. இவருடைய பயணம் தொடர்பாக எவ்வாறு பார்க்கப்படுகிறது?
ஓ இவர் பயணம் வந்து மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏனென்றால் உக்ரைன் போர் ஆரம்பித்த பிற்பாடு இவர் ரஷ்யாவுக்கு செல்லவில்லை. ஒரு அமெரிக்கா சார்பு நிலையாகத்தான் இருந்த இருந்த போதும் இப்போது அவர் இந்த பயணம் வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கின்றது. அதாவது த யுஎஸ் ஒபிஷியலி ஃப்ரஸ்ட்ரேட்டட் என்றுதான் வாஷிங்டன் போஸ்டே இதனை கூறியிருக்கின்றது. அதாவது புதுடில்லிக்கான அமெரிக்காவின் தூதுவர் வந்து எரிக் கரசெட்டி அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்தியா எங்களை நண்பனாக ஏற்கவில்லை என்று சொல்லி. அதாவது ஸ்ட்ராட்டஜிக் ஸ்ட்ராட்டஜிக் ஒட்டனமி என்று சொல்றோம்.
அது வந்து எல்லா நாட்டுக்கும் இருக்கிறது தான் ஒன்று. ஆனால் இந்த சண்டை சண்டை நேரங்களில் அதனை அவர்கள் பின்பற்ற முடியாது என்று கூறியிருக்கிறார். என்னென்றால் தங்கள் சொல்லை கேட்க வேண்டும் என்று சொல்லி. அதாவது நேட்டோ வந்து ரஷ்யாவை தனிப்பட தனிமைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் எழுபத்தைந்தாவதை பிரமாண்டமாக வாஷிங்டனில் கூடிய அதே சமயம் ஆசியாவின் மிக பெரும் பலம் வாய்ந்த சக்தி ஒன்று ரஷ்யாவில் போய் இறங்கியது வந்து மிகுந்த பின்னடைவாகத்தான் பார்க்கிறார்கள். அங்கு போய் இறங்கியது மட்டுமல்லாது அவர்கள் கிட்டத்தட்ட எனர்ஜி செக்டராக இருக்கலாம், அணு ஆயுதம் அணு சக்தியாக இருக்கலாம், ஆயுதங்கள் தொடர்பாக இருக்கலாம், பாரிய உடன்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் பார்த்தீங்க என்று சொன்னால், இப்ப கூடாங்குளம் அணுமின் நிலையத்தை வந்து ரஷ்யா தான் கட்டி கொடுத்திருந்தார். இப்போது அதே போல V V E R thousand two hundred என்று சொல்றது புதிய தொழில்நுட்ப அணு உலை. இந்த அணு உலையை வந்து ரஷ்யா சீனாவிலும் பெலாரஸிலும் பங்களாதேசத்திலும் கட்டி கொண்டிருக்கிறது. அப்ப அதே போல அது வாட்டர் கூலண்ட் அதே போன்ற இரண்டை இப்போது இந்தியாவுல கட்டப்போகிறார்கள். அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு அணு உலையை கட்டினால் கிட்டத்தட்ட அறுபது தொடக்கம் நூறு வருடங்கள் அதனை பராமரிப்பதற்கு அந்த கட்டுற நாடு அவர்களுக்கு தேவை. அது இயங்குற காலம், அதை இப்ப இந்த டீகமிஷன் பண்றது, இப்ப இந்த அதை ரிமூவ் பண்றது, அவ்வளவுக்கும் எத்தனையோ காலங்கள் எத்தனையோ எத்தனையோ வருடங்கள் எடுக்கும். கிட்டத்தட்ட அறுபது தொடக்கம் நூறு வருடங்கள் அவர்களின் பிரசன்னம் இருக்கும். இப்ப இப்ப கிட்டத்தட்ட ரஷ்யா வந்து உலகத்துல மூன்றில் ரெண்டு நாடுகள்ல அதுதான் அணு உலையை கட்டுவதற்கு கட்டி கொண்டிருக்கிறது. இது ஒன்று. அடுத்ததாக ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து ஆயுதங்களை இப்ப எஸ் யூ தேர்ட்டி ரக விமானங்களை தயாரிப்பதற்கான உடன்பாடு மேட் இன் இந்தியா என்று சொல்ற அதுல கிட்டத்தட்ட ஏகே டூ not three என்றது இப்ப புதுசாக வந்த ஏகே டூ not three அது கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரத்தை இந்தியா தயாரிப்பதற்குரிய லைசன்ஸை கொடுத்திருக்கிறார். டி எழுபத்தி ரெண்டு டி தொண்ணூறு வகை டாங்கிகளுக்கு பயன்படுத்துகின்ற நூற்றி இருபத்தைந்து மில்லி மீட்டர் எறிகணைகளை தயாரிப்பதற்கான லைசன்ஸ். அது மட்டுமல்லாது அதாவது வடகடலின் ஊடாக சென்னைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கடற்போக்குவரத்து, நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் ரூட் என்றது ஈரானுக்குடனானது டிரான்ஸ்போர்ட், இது இது எல்லாம் அங்கு பேசப்பட்டது. அப்ப இது தொடர்பாக இந்தியாவின் லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி ஒருத்தர் கருத்து தெரிவித்திருக்கிறார் ஊடகத்துக்கு. அப்ப அவர் கூறியிருக்கிறார், இப்ப அமெரிக்கா மேற்குலக நாடுகள் இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை தங்கள் நாடுகளில் வளர்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யா இதுவரை காலமும் ஒருபோதும் இந்தியாவுக்கு எதிரானவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை என்று என்று அவர் கூறியிருக்கின்றார். என்னும் போது உங்களுக்கு தெரியும், இந்த காலிஸ்தான் அமைப்புக்கும் கனடாவிற்கும் இந்தியாவுக்கும் உள்ள பிரச்சனை, அமெரிக்காவுக்கும் உள்ள பிரச்சனையை தான் அவர் மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்கிறார். என்னும் போது இந்த அவர்களை பொறுத்தவரையில் இப்ப இந்தியா வந்து பூட்டினுடனான, அதாவது ரஷ்யாவுடனான நட்பை இந்தியா விரும்புகின்றது என்று கூறியிருக்கிறார். ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை என்னென்றால் சீனா அளவுக்கு இந்தியாவை, ஏனென்றால் இந்தியா இப்போது அமெரிக்காவுடனும் ஆயுதங்களை வாங்குகிறது, இஸ்ரேலுக்கும் உளவு தாக்குதல் விமானங்களை செய்து விற்கின்றது. அதால ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இருந்த உறவுகள் இப்போது மீண்டும் ஆரம்பிக்கிறது போலதான் கிடக்கிறது. என்றால் ஒரு ஒரு விரிசல் நிலையில் தான் இருந்தது. என்றால் ஆஹ் சீன அதிபர் வந்த போது ஏர்போர்ட்டுக்கு போய் புட்டின் வரவேற்றிருந்தார். ஆனால் மோடிக்கு அவர் போகவில்லை, இணைய அதிகாரிகளைத்தான் அனுப்பியிருந்தார். அதே ஆனாலும் அதன் பிற்பாடு அவர்கள் மோடிக்கு அந்த நாட்டில இருக்கிற உயர்ந்த மனிதருக்கு கொடுக்கிற விருதையும் கொடுத்திருக்கிறார். கொடுத்து, அதாவது ரஷ்யாவை பொறுத்தவரையில் பல நாடுகளை தன்னோட இணைக்கிற வழியை இப்போது அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்.
இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது இப்போ நீங்கள் பிரிக்ஸ் தொடர்பாக கூறினீர்கள், சர்வதேச அமைப்புகள் தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது உலக ஒழுங்கில் இந்த தலைமைத்துவத்தின் ஒரு மாற்றம் வருகின்றது. இப்போ நீங்கள் நாங்கள் உண்மையாக பேச வேண்டும். அதாவது அமெரிக்கா தான் ஒரு முன்னிலையில் நிற்கின்ற, உலக பரப்பில் முன்னிலையில் நிற்கின்ற நாடாக இதுவரையில் பார்க்கப்பட்டது. அந்த நிலைமையினுடைய மாற்றம் இப்பொழுது ஷிஃப்ட் மாறப்போகின்றது என்று சிலர் அவதானிகள் கூறுகிறார்கள். அந்த மாற்றத்தினுடைய ஆரம்ப கட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான், அதை உண்மைதான். ஏனென்று சொன்னால் இப்போது அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இணையானது ஒன்றை கட்ட வேண்டும் என்று சொல்லியும், ஆஹ் இப்போது அதாவது ஜி செவன் அதை மேற்குலக நாடு மேற்குலக ஊடகங்களும் ஆய்வாளர்களும் இப்போது ஒத்துக்கொண்டு விட்டார்கள். முந்தி பொருளாதாரம் ஒரு முனைவாக்கம், இப்போது பொருளா எக்கானமி வந்து ஸ்பிளிட், பிரிக்ஸ் ஒன்று, அடுத்தது ஜி செவன் ஒன்று என்று மாறிவிட்டது. இப்ப இப்போது பி சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல நடைபெறுகின்ற பிரிக்ஸ் நாடுகள் என்ற பார்லிமெண்டரி போரத்தில் பேசுகிற இந்தியாவின் நாடாளுமன்ற பேச்சாளர் பிர்லா அவர் கூறியதும் ஒன்றுதான். என்னென்றால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இவை ரெண்டும் மறுசீரமைக்கப்பட வேண்டும், அதற்கு மாற்றீடாக வந்து பிரிக்ஸ் தான் ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வரும் என்று சொல்லியும், பிரிக்ஸ் இந்த உலகத்தில் இருக்கிற ஏனைய நாடுகின்ற ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். அதுல இப்ப புதுசாக சேர்ந்த எகிப்தாக இருக்கலாம், யூஏ யுஏஇயாக இருக்கலாம், பல நாடுகளை அவர்கள் வரவேற்றும் பேசியிருக்காங்க. பல நாடுகள் இணைவதற்கும் அதில் முற்பட்டு நிற்கின்றது. இப்ப இரண்டு பிரிவாக போகிறார்கள். அடுத்ததாக கரன்சியையும் இனிமேல் டொலர் பேஸ், அதாவது டொலரை விட்டு விலகினார்கள் என்று சொன்னால் இனிவரும் காலங்களில் இந்த பொருளாதார நெருக்கடி என்ற பிரச்சனைக்கு இடம் இருக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் டொலர் பேஸ் என்று சொல்லும் போதுதான் உங்களுக்கு டொலர் இல்லாத நேரத்தில் உங்களால் பிரச்சனையாக இருக்கு. இனி அவ்வாறு இருக்க போவதில்லை. இப்ப சீனாவும் இவர்கள் எவ்வளவு தடைகளை போட்டாலும் சீனாவின் பொருளாதார, அதாவது உலகத்துக்கு அவர்கள் கொடுக்கின்ற ஏற்றுமதி வந்து உலக சந்தைகளை அவர்களின் பொருட்கள் நிரப்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதாவது இந்த வருடம் இந்த வருடம் ஆறு மாசத்துக்கு அவர்களின் ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து நானூறு பில்லியன் டாலர்கள், கிட்டத்தட்ட வர்த்தகம் வந்து டன் மூன்று ட்ரில்லியனை எட்டி இருக்கிறது வர்த்தகம் மட்டும். என்ன சொல்லும்போது எந்த தடை போட்டு இவர்களால் தடுக்க முடியாத ஒரு நிலை. இப்போது அவர்கள் துருக்கியிலும் ஹங்கேரியிலும் அவங்களோட பிஒய்டி என்றதுதான் அவங்களோட எலக்ட்ரிக் கார் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இரண்டு நிறுவனங்களை திறக்க போகிறது. ஒரு பில்லியன் டாலர்ல துருக்கியில் திறக்க போகிறார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கார் ஒரு வருடத்துக்குள் அவர்கள் உற்பத்தி செய்ய போகிறார்கள், ஐரோப்பாவுக்கு விற்பனை செய்ய போகிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு தடையை இப்ப இது தொடர்பாக அமெரிக்காவின் ஒரு பொருளியல் நிபுணர் கூறும்போது சொன்னார், அவர்கள் அமெரிக்கா வந்து சீனாவின் எலக்ட்ரிக் காருக்கு வந்து நூறு வீத வரியை போட்டிருக்கிறார்கள். அப்ப அவர் ஒன்றை கூறுகிறார், நீங்கள் போடலாம், பிரச்சனை இல்லை. இப்ப அங்க ஏன் என்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், தங்கள் நாட்டில் உற்பத்தி செய்கிற காரை இந்த காரால் அவர்கள் இப்ப விற்பனை செய்ய முடியாமல் இருக்கும் என்று சொல்லி. இப்ப அது அவன் ஊர்ல உற்பத்தி செய்கிற கார் முப்பத் ஓ முப்பத்தையாயிரம் டாலர் என்றால் இவங்களை இருபதினாயிரம் டாலர் என்றால் நூறு வீத வரியை போட்டா இவங்களை நாற்பதினாயிரம் டாலர், அவன் முப்பத்தையாயிரம் டாலர், அப்ப அவன் விற்கலாம்.
மலிவா மலிவாக இரு ம் மலிவாக இருப்பதனால் ம் ம்
அவர் சொன்னார் அது சரி, ஆனால் ஏனைய நாடுகள் இருபதினாயிரம் டாலருக்கு தான் வாங்கும். அப்ப ஏனைய நாடுகள் நல்ல நல்ல கார்களையும் ட்ரக்குகளையும் வாங்கி அவங்க பிசினஸ்ல மேல போய் கொண்டிருப்பாங்க, நாங்கள் பிசினஸ்ல கீழே போய் கொண்டிருப்போம்.
ம்
ஏதாவது ஒரு பேலன்ஸ் தேவை என்றுதான் அவர்களும் கூறுகிறார். என்னென்றால் உண்மையில் நீங்கள் கூறியது போல உலகம் பொருளாதாரத்தாலும் சரி, டெக்னாலஜியாலும் சரி, அல்லது படைத்துறையாலும் சரி பல்முனைவாக்கப்பட்டதாக பிரிந்து விட்டது. இவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், ஆனா ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை.
ம். ஒரு காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காலம் வரும் பொழுது, நேரம் வரும் பொழுது ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்போ நீங்கள் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பயணம், ரஷ்யாவுக்கான பயணம் தொடர்பாக கூறினீர்கள். கடந்த வாரம் உரையாடும் பொழுது ஹங்கேரியினுடைய பிரதமருடைய பயணம், விக்டர் ஓபனுடைய பயணம் தொடர்பாக கூறினீர்கள். புட்டின் அவர்களை சந்தித்தது, அது எவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு உறுப்பினர்களை விசனப்படுத்திய என்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள். ஹங்கேரியினுடைய பிரதமர் புட்டின் அவர்களை சந்தித்த பின்பு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பினுடைய பின்னணி
உண்மையில் அவர் ஒருவர் தான் இந்த உலகத்துல ஒரு அமைதி வேண்டும் என்று ஓடித்திருக்கிறார். அவருக்கு ஓரளவு தெரிகிறது. இப்ப முச்சியை பொறுத்தவரையில் சேர்பியாண்ட அதிபர், அவரும் ஒரு அவர் தெளிவாக கூறுவார் என்னென்ன நடக்க போகிறன்றதை. அவர் நீங்கள் கடந்த ரெண்டு வருடமாக அவர் கூறியதை பாருங்கள், அத்தனையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அவர்கள் வடிவாக. அதே போல ஹங்கேரியின் அதிபருக்கும் ஒன்று தெரியும். அவர் ஹங்கேரி அதிபர் ஒன்றை கூறினார், நீங்கள் கனவிலும் நினைக்காதேங்கோ ரஷ்யாவை வெற்றி பெறலாம், கனவிலும் நடக்காத காரியம். அதுதான் அவர் கூறுகிறார், கனவிலும் நடக்காத காரியம். எனவே இப்ப இருக்கிற போரை நிறுத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் அழிவை சந்திப்போம் என்றுதான் அவர் கிவ்வுக்கு சென்று செலன்ஸ்கியை சந்தித்திருந்தார், ரஷ்யாவுக்கு சென்று புட்டினை சந்தித்திருந்தார். அப்போது கூறினார், இருவரிடமும் தான் கேட்டது ஒரே கேள்விதான், பதிலும் ஒரே மாதிரி தான் தனக்கு கிடைத்தது என்று சொல்லி. பிறகு திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் சீனாவுக்கு சென்றிருந்தார். சீன அதிபரை இது தொடர்பாக கதைத்திருந்தார். அப்ப சீனாவும் அதுக்கு ஒத்துழைக்கிறது என்று சொல்லி கூறியிருந்தது, ஏதாவது ஒரு சமாதானத்தை கொண்டு வாரது. அதன் பின்னர் தான் நேட்டோ இந்த எழுபத்தைந்தாவது மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வாஷிங்டன் சென்றார். அங்கு போன இடத்தில் தான் இப்போது ட்ரம்பை சந்தித்திருக்கிறார். இப்போது என்னென்றால் அடுத்த தலைவராக, அரசு தலைவராக ட்ரம்ப் வரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இலோன் மஸ்கு மஸ்கு கூட அவரும் ட்ரம்புக்கு தான் கூடுதலான ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார். ட்ரம்பின் ஆலோசகராக அவர் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. அவங்களை அவங்களை பொறுத்தவரை எல்லோரும் பிசினஸ்காரர். அவங்க அவை அவையை பொறுத்தவரை தங்களோட பிசினஸை தக்க வைக்கத்தான் இப்போது முற்படுவார்கள். என்னென்று சொன்னால் அவர் திடீரென்று இந்த எலக்ட்ரிக் கார் விவகாரம் தொடர்பாக இவர்கள் சீனாவின் மீது வரியை போட்டாலும் அவர் ஓடி சென்றது சீனாவுக்கு, சீனாவிடம் சென்று தங்கள் வியாபாரம் தொடர்பாக பேசுவதற்கு. அப்ப இந்த நிலைத்தான் ட்ரம்பை சந்தித்திருக்கின்றார். ஒரு ஒரு வேளை இன்னும் ஒரு ஐந்து மாதங்களில் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ட்ரம்ப் வந்தால் இதனை நகர்த்தலாம் என்ற ஒரு நோக்கத்துடன் அவர் அதனை அதை அவரை சந்தித்திருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சிறப்பு. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் எவ்வாறு இந்த உலக ஒழுங்கில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற என்ற விடயங்களையும் உயிரோடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் அன்பொரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.